இந்த காணொலியில நாங்கள் சில முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். அதில் முதலாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தற்பொழுது நாட்டிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய சீரற்ற காலநிலையை பற்றி உங்களுக்கு தெரியும். அது பற்றிய பலதரப்பட்ட தகவல்கள் வந்து பகிரப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. காலநிலையை பற்றி தானே கதைக்க போகின்றார் அப்படி என்று சொல்லிவிட்டு நீங்கள் இந்த காணொலியை கடந்து செல்லாமல் இதிலே நான் பல முக்கியமான ஒரு அவசரமான அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சில விடயங்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகின்றேன். ஆகவே இதனை பார்த்துவிட்டு ஏனையவர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். இது நிச்சயமாக அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய சீரற்ற காலநிலை தொடர்பாக தெரிய வர்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாட்டிலே வந்து பல இடங்கள்ல அபாயகரமான சில விடயங்கள் நடக்க இருப்பதாக அரசாங்கத்தினால வந்து எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில மண் சரிவு எச்சரிக்கை வந்து முதல் முதல் நிலை மண் சரிவு எச்சரிக்கை வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில பதுளை, கேகாலை, காலி, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி போன்ற மாவட்டங்களுக்கு வந்து இந்த முதல் நிலை மண் சரிவு எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கின்றது. இதனை வந்து தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வந்து தெரிவித்திருக்கின்றது. குறிப்பிட்ட இந்த ஒரு விடயத்தினை வந்து அவர்கள் தான் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் நாடளாவிய ரீதியில் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது எதிர்வரும் முப்பத்தி ஆறு மணித்தியாலயங்களுக்குள்ள வடமத்திய மற்றும் கிழக்கு கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்கள்ல சில இடங்கள்ல சுமார் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வந்து பெய்யக்கூடும் அப்படி என்று சொல்லியும் வளிமண்டலவியல் திணைக்களம் வந்து தெரிவித்திருக்கின்றது. நிச்சயமாக இந்த ஒரு சீரற்ற காலநிலை வந்து உங்களுக்கு தெரியும். குறிப்பாக யாழ்ப்பாணம் எங்களினுடைய தமிழர் பகுதி என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது வடபகுதியிலே குறிப்பாக யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார், முல்லைத்தீவு போன்ற இடங்கள்ல வந்து பல பகுதிகள் நீரினால் மூழ்கி மூழ்கி இருக்கின்றன. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் மன்னாரிலே பல இடங்கள் வந்து பல குடும்பங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களுடைய வீடுகள் எல்லாமே முக்காவாசி அளவுக்கு வந்து வெள்ளங்கள் சென்றிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் முல்லைத்தீவு என்று சொல்லி வருகின்ற பொழுது வட்டுவால் பாலத்தை மூடியதாக வெள்ளம் வந்து காணப்படுவதாகவும் சொல்லப்படுகின்றது. அதே சமயம் யாழ்ப்பாணத்திலையும் கூட பல இடங்கள் வந்து வெள்ளத்தினாலே மூழ்கி இருக்கின்றன. ஆகவே இதனால வந்து பல குடும்பங்கள் வந்து பாதிக்க பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இதன் அடிப்படையில தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வெள்ள அனர்த்தத்தை எதிர்கொள்ளுகின்ற விதமாக சில நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருப்பதாக அறிவித்தல் ஒன்று வழங்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பில் வந்து மாவட்ட அரசு அதிபரால் பிரதேச செயலாளர்களுடன் கலந்துரையா கலந்துரையாடி சில முக்கியமான அறிவுறுத்தல்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவுறுத்தல்களாக முதலாவது, வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்படக்கூடிய இடங்களை அடையாளப்படுத்தி அதற்கான முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளல். அது மட்டுமல்லாமல் இந்த வெள்ள அனர்த்த ஆபத்து காரணமாக தங்களினுடைய வதிவிடங்களை விட்டு வெளியேறுகின்ற மக்களுக்கு தற்காலிகமாக தங்கக்கூடிய தங்குமிடங்களை வந்து ஏற்படுத்தி கொடுத்தல், அது மட்டுமல்லாமல் இந்த தற்காலிகமாக தங்கக்கூடியவர்களுக்கு வீட்டிலே சமைத்த உணவுகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ளல், அது மட்டுமல்லாமல் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் உதவிகளை பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளல், அது மட்டுமல்ல ஆபத்தான பனை மரங்களை அகற்றுவதற்கு அது தொடர்பான பனை தென்னை வள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்திடம் வந்து அதற்கான அனுமதியை கோரி எழுத்து மூலமாக அவர்கள் தெரிவி கேட்டிருந்த வேளையில் அதற்கான அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே தற்பொழுது அதனை அகற்றுவதற்கான, அதாவது பனைமரங்களை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் இந்த ஆபத்தான மரங்கள் அல்லது ஆபத்தான கிளைகள் போன்றவை போன்றவை வந்து ஏற்கனவே பல இடங்கள்ல வந்து அகற்றப்பட்டாலும் கூட மேலும் ஏதாவது ஆபத்தான முறைகள்ல மரங்களோ அல்லது கிளைகளோ இருந்தால் அவற்றையும் அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக இது ஒரு பாரதூரமான ஒரு விடயங்களாகத்தான் பார்க்கப்படுகின்றது. காரணம், இந்த முறை ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு சீரற்ற காலநிலையானது பலத்த மழை வீழ்ச்சியின் காரணமாக வெள்ள அனர்த்தத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே சமயம் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கக்கூடிய மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் தொலைபேசி இலக்கங்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மக்கள் வந்து இந்த குறிப்பிட்ட தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைத்து நீங்கள் இந்த அனர்த்தம் தொடர்பான தகவல்களை வழங்க முடியும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருப்பின் அவற்றையும் குறிப்பிட முடியும். ஆகவே அதற்காக அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தொலைபேசி இலக்கங்களாக பூஜ்ஜியம் ஏழு ஏழு மூன்று ஒன்பது ஐந்து ஏழு எட்டு ஒன்பது நான்கு என்கின்ற தொலைபேசி இலக்கமும், பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 ஒன்று ஆறு ஏழு ஆறு என்கின்ற தொலைபேசி இலக்கமும், பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு ஒன்று ஒன்று ஏழு ஒன்று ஒன்று ஏழு மற்றும் ஒன்று ஒன்று ஏழு போன்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு நீங்கள் அழைத்து உங்களுடைய உதவிகளை கேட்க முடியும். ஆகவே இந்த ஒரு விடயத்தினை அரசு அதிபர் அறிவித்துள்ளார் அப்படி என்று சொல்லி யாழ்ப்பாண மாவட்ட செயலக ஊடக பிரிவு வந்து தெரிவித்திருக்கின்றது. ஆகவே நாடளாவிய ரீதியில் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது இந்த சூறாவளி ஏற்பட போகின்றது, அந்த தாளமுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி நிறைய விடயங்கள் வந்து வதந்திகளாகவும் சில விடயங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே உண்மை நிலவரம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற பொழுது தாளமுக்கத்தால் பரப்பப்படுகின்ற குறைந்தளவு நீராவியை சுமந்து வரும் அடர்த்தி குறைந்த மலைமேக மலைமேகங்களால் வடகிழக்கு முழுவதும் மிதமானது முதல் சற்று கனமானது வரையான மழை வீழ்ச்சி பதிவாகி வருகின்றது. இறுதியாக யாழ்ப்பாணத்திலும் மதிய வேளையில் தூறல் ஆரம்பித்திருக்கின்றது. தாழ்வு நிலை இன்னும் வெகு தொலைவில் அதே வேகத்தில், அதாவது முப்பது கிலோமீட்டர் பெர் அவர் சுற்றி கொண்டிருக்கின்றது. தீவிரமடைய ஏதுவான காரணிகள் போதுமான அளவு கிடைக்காததால் நிகழ்வின் முன்னேற்றத்தில் தாமதம் ஏற்படுகின்றது. இன்று இரவு முதல், அதாவது இருபத்தி ஐந்தாம் திகதி இன்று இரவு முதல் தாளமுக்கமானது சற்று தீவிரமடைந்து தனது நகர்வை இலங்கையின் வடகிழக்கு கரையை அண்மித்த கடற்பரப்பினூடாக வடக்கு வடமேற்கு என்ற திசையில் ஆரம்பிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
அந்த நேரத்தில் தாளமுக்கத்துக்கு அதிகளவான வெப்ப நீராவி கிடைக்கும் என்பதனால் அதிக அடர்த்தி கொண்ட மழைமேகங்கள் உருவாகி கடலில் இருந்து மேற்கு திசையில் இலங்கையின் வடக்கு கிழக்கு நிலப்பரப்பை நோக்கி முன்னேறும். இதன் விளைவாக அடுத்து வரும் நாற்பத்தி எட்டு மணி நேரங்களில் வடகிழக்கு மாகாணங்கள், குறிப்பாக வடக்கின் முல்லைத்தீவு முதல் யாழ்ப்பாணம், மன்னார் வரையான பகுதிகளில் வெள்ள அனர்த்தம் ஏற்படும் அளவுக்கு தொடர் மழை வீழ்ச்சி பதிவாக கூடும் என எதிர்வு கூறப்படுகின்றது. மேலும் தாளமுக்கம் ஒன்று நிலவும் போது கடற்பரப்பு கொந்தளிப்பான நிலையில் இருப்பது இயல்பான ஒரு விடயமாகும். ஆகவே இதுதான் தற்பொழுது காலநிலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய உண்மை நிலவரம் தொடர்பான விடயம். ஆகவே இது தொடர்பாக மக்கள் அனைவருமே எச்சரிக்கையுடனும் அவதானத்துடனும் இருங்கள். வெள்ள அனர்த்தம் தொடர்பான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறதுனால அதற்கான முன்னாயத்தங்களை நீங்களே இதற்கு முதலே மேற்கொண்டிருப்பது நல்ல சிறந்தது ஒரு விடயமாக இருக்கும். காரணம், உங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வந்து வாங்கி வைத்துக் கொள்வது இன்னுமே சிறப்பானதாக இருக்கும். அதனை விட முக்கியமான ஒரு விடயம், இன்றைக்கு உயர்தர பரீட்சை வந்து ஆரம்பித்திருக்கின்றது. ஆகவே மாணவர்கள் அனைவருமே சென்று தங்களுடைய பரீட்சைகளை எழுதி கொண்டிருக்கின்ற சமயத்துல நாளைய தினம் அல்லது அதற்கு மறுதினம் தொடர்ச்சியாகவும் அவர்களுடைய பரீட்சைகள் நடைபெற இருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு வெள்ள அனர்த்தம் காரணமாக அவர்கள் வந்து தங்களுடைய பரீட்சை நிலையங்களை சென்றடையக்கூடிய நேரங்கள் வந்து தாமதப்படலாம் அல்லது சென்று அடைய முடியாமலும் இருக்கலாம். ஆகவே வீதியிலே மாணவர்களை காண்கின்றவர்கள், மாணவர்கள் தங்களுடைய பரீட்சை நிலையங்களுக்கு சென்றடைய முடியாமல் யாராவது அங்கு நின்று கொண்டிருந்தால் அவர்களுக்கான உதவிகளை உடனடியாகவே நீங்கள் செய்து கொடுக்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த நான் ஏற்கனவே சொல்லியிருக்கக்கூடிய அந்த தொலைபேசி இலக்கங்களையும் தொடர்பு கொண்டு இந்த பரீட்சைக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் வந்து உதவிகளை கேட்டுக்கொள்ளலாம். அதே சமயம் இந்த உதவிகளை கேட்டுக்கொள்ளலாம் என்கின்றதற்காக இறுதி நிமிடத்திலே ஆயத்தமாகாமல் நீங்கள் நிச்சயமாக பரீட்சைக்கு ஒரு இரண்டு மணித்தியாலங்களுக்கு அல்லது ஒரு மணித்தியாலங்களுக்கு முதலாகவே ஆயத்தமாகி நீங்கள் செல்வது வந்து இன்னமுமே சிறந்ததாக இருக்கும். ஏனென்றால் உரிய நேரத்துக்கு நீங்கள் பரீட்சை நிலையங்களுக்கு செல்லக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் வீதியிலே என்னென்ன நடக்கும் என்பது வந்து யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு காலநிலை சீர்கேடு வந்து தற்பொழுது இருக்கின்றது. அதே சமயம் பல விபத்துக்கள் நடக்கிற நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஆகவே வீதியிலே பயணிப்பவர்கள் வந்து அது தொடர்பான அவதானத்துடன் இருந்து கொள்ளுங்கள். இன்னமுமே மிக சிறப்பாக சொல்ல போனால் இந்த ஒரு சீரற்ற காலநிலையின் பொழுது வெளியிலே அத்தியாவசியமற்று செல்கின்ற ஒரு விடயங்களை வந்து தவிர்த்துக் கொள்வது இன்னமுமே சிறந்ததாக இருக்கும். ஆகவே தொடர்பில் மக்கள் வந்து அலட்சியமாக விட்டுக்கொள்ளாமல் இது தொடர்பில் நிச்சயமாகவே நீங்கள் அவதானத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருப்பது சிறந்ததாக இருக்கும் என்பதை இந்த இடத்திலே வலியுறுத்தி கூறிக்கொள்கின்றேன். ஆகவே இந்த ஒரு விடயம் தொடர்பில் நான் உங்களிடம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னால், நாட்டில் பல இடங்கள்ல இருந்தும் நீங்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பீர்கள். ஆகவே உங்களினுடைய இடங்கள்ல எப்படியான ஒரு காலநிலை இருக்கின்றது, அந்த நிலைமைகள் எவ்வாறு இருக்கின்றது என்பதனை வந்து நீங்கள் கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளலாம். ஏனையவர்களும் அது தொடர்பிலே வந்து தெரிந்து கொள்வார்கள். அதே சமயம் இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பிரியோசனம் உள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகின்றேன். ஆகவே இதற்கான விருப்பத்தை நீங்கள் தெரிவித்துக் கொள்வது மட்டுமல்லாமல் ஏனையவர்களுக்கு முக்கியமாக இதனை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களுமே இந்த ஒரு விடயத்தை தெரிந்து கொண்டு அதற்கான முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள். ஆகவே இது தொடர்பான இன்னும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.